நாங்கள் சில பேரை பார்த்தா அடிக்கடி பார்க்கணும் மாதிரி இருக்கு. சில பேரை பாருங்க பார்க்க முடியாத அளவு. ஏனெண்டா மனிதன் ஆறாவது அறிவு, கண்ணால் பார்த்தறியுது, காதால் கேட்டறிகிற பாருங்க, நுகர்ந்தறிகிற, டேஸ்ட் பண்ணி அறிகிற பாருங்க, மூக்கால் நுகர்ந்தறிகிற அஞ்சு அறிவு. ஆனால் ஆறாவது அறிவு மனத்தால் அறிகிற அறிவு, பகுத்தறிவு பாருங்க. என்ன மனிதனுக்கு மட்டும்தான் ஆறாவது அறிவு பகுத்தறிவு. மனதில் வார எண்ணத்தை நல்லதோ கெட்டதோ ஒன்று வந்து பார்த்து அறிகிற அறிவு, ம அறிகிற பகுத்தறிவு மனிதனுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கீங்க. அதான் அந்த மனிதனுக்குள்ள பாருங்க மிருகத்தன்மை, ஆறாவது அறிவு வந்து கண்டா மனிதத்தன்மை. அந்த ஆறாவது மனிதத்தன்மை வந்து பாருங்க, அவன் மனித சரீரம் எடுத்து மனிதத்தன்மை வரும்போது அவனுக்கு தெய்வீகத்தன்மை தானாக வரும். இப்போ நம்ம பாருங்க, மனிதத்தன்மை வராதனால தான் தெய்வீகத்தன்மையை பாருங்க வாரத்தில் தெய்வீகத்தன்மையை நோக்கி உள்முகமாக தவம் பண்ணும்போது பாருங்க இங்கே தான் கொண்டு வருது. அப்படின்னு சொன்னால் இன்னும் நாங்கள் மனிதத்தன்மை ஆகலை. அப்படி மனிதத்தன்மையாகி பகுத்தறிவு வந்திருந்தா இவ்வளவு காலம் பாருங்க நாங்கள் துன்பப்பட்டிருக்க மாட்டோம். இந்த துன்பத்துக்கு என்னன்னு பகுத்தறிஞ்சு பார்த்திருப்போம், குறை வச்சிருக்க மாட்டோம், பிறரை பாருங்க நிர்பந்திக்க மாட்டோம். ஒரு கணவன் பாருங்க மனைவிக்கு துன்புறுத்திக்க மாட்டான், மனைவி கணவனுக்கு துன்புறுத்திக்க மாட்டான், எந்த உயிரினத்துக்கும் பாருங்க பாவம் செய்திருக்க மாட்டான். ஏன்டா ஆறாவது அறிவு அவனுக்கு வரும்போது, அவனுடைய மனித சரீரத்தில் ஒரு தெய்வீகத்தன்மை வரும்போது அவனுக்கு பாவம் செய்யக்கூடாது, செய்தால் அதுக்குரிய இந்த பிரபஞ்சத்தில் என்ன செய்தாலும் அதுக்குரிய தண்டனை கிடைக்கும் அப்படின்ற தன்மை அறிவு அந்த மனித தன்மைக்கு வரும்.